வணக்கம். தா. வசந்தகுமார், இந்து மக்கள் கட்சியின் மாநில செயலாளர். தூத்துக்குடி முக்கியஸ்தர்கள், தொழிலதிபர்கள் என பல்வேறு விதமான விவிஐபிகளுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஸ்கூல் அழகர் பப்ளிக் ஸ்கூல். மாணவர்களுடைய ஒழுக்கக்கேடான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய பள்ளி நிர்வாகம் அதை கண்டும் காணாம இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. மாணவர்களுடைய பெற்றோர்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடிய தொகையை அவங்க வாங்கிக்கிட்டு மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காம மாணவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய மோதல்களை ஊக்கப்படுத்துறதும், தொடர்ந்து அந்த மாணவர்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுத்தப்பட்டு மருத்துவமனையில உள்நோயாளியாக சேர்க்கிற அளவுக்கு மாணவர்கள் தாக்கப்படுறதும், ரொம்ப கண்மூடித்தனமாக ரொம்ப கொடூரமாக தாக்கப்படுற அளவுக்கு மாணவர்களுக்கிடையே ஒரு மோதலை உருவாக்குறாங்க அந்த நிர்வாகம். இது வந்து மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும். அங்கே இருக்கக்கூடிய பயிலக்கூடிய மாணவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்து மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இது சம்பந்தமான புகார் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்கப்பட உள்ளது அப்படிங்கிறதையும் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.